தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இருள் பலருக்கும் இது அச்சத்தின் அடையாளம். ஆனால் ஆழ்ந்து சிந்திப்பவர்களுக்கோ இதுவே அமைதியின் இருப்பிடம். பகலின் வெளிச்சத்தில் உலகம் ஓயாமல் ஓடுகிறது, தேடுகிறது, தவிக்கிறது. ஆனால் இரவு மட்டுமே அந்த ஓட்டத்தை நிறுத்துகிறது. உலகமே உறங்கும் வேளையில் பிரபஞ்சத்தின் லயத்தோடு விழித்திருப்பவன் எவனோ அவனே விடியலை ஆள்கிறான். அண்டம் முதல் பிண்டம் வரை, அணு முதல் அகிலம் வரை வியாபித்திருக்கும் ஒரு பேராற்றலை நம் முன்னோர்கள் சிவம் என்றார்கள். அந்த சிவத்திற்கு உகந்த ராத்திரி வெறும் கண் விழிக்கும் ராத்திரி அல்ல, அது நம் கர்ம வினைகளை கழிக்கும் ராத்திரி. இன்று மனிதன் நிம்மதியை தேடி எங்கெல்லாமோ அலைகிறான். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் கண்டறிந்த ஒரு மாபெரும் அறிவியல் மற்றும் ஆன்மீக தொழில்நுட்பம்தான் மகா சிவராத்திரி. ஏன் இந்த ஒரு இரவில் மட்டும் நாம் விழித்திருக்க வேண்டும்? கோள்களின் அமைப்பிற்கும் நம் முதுகெலும்பிற்கும் என்ன தொடர்பு? சங்கத்தமிழ் இலக்கியங்கள் சிவனை எப்படி கொண்டாடின? வெறும் சடங்காக மாறிப்போன சிவராத்திரிக்குள் புதைந்து கிடக்கும் பூலோகம் மற்றும் மெய்ஞான அறிவியலை இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு ஆதாரங்களோடு நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆகவே இந்த பதிவு உறக்கத்தை துறக்கும் இரவு மட்டுமல்ல, உங்களுக்குள் இருக்கும் உன்னதத்தை திறக்கும் ஒரு இரவாக, ஒரு பதிவாக இருக்க போகிறது. கடைசி வரை பாருங்கள். அதற்கு முன்பு நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். முன்னை பழமைக்கும் பழமையாய், பின்னை புதுமைக்கும் புதுமையாய் விளங்கும் அந்த பரம்பொருளை நம் தமிழ் மரபு எப்படி போற்றியது தெரியுமா? வரலாற்றின் பக்கங்களை புரட்டினால் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட பசுபதி முத்திரையே சிவனின் ஆதி வடிவமாக கருதப்படுகிறது. ஆனால் அதற்கும் முன்பே தென்னாடுடைய சிவனாக, எந்நாட்டவருக்கும் இறைவனாக திகழ்ந்தவன் ஈசன். சங்க இலக்கியங்களில் சிவனை முக்கண்ணன் என்றும் ஆலமர் செல்வன் என்றும் நம் புலவர்கள் அழைத்தார்கள். இந்த பாடலை பாருங்கள். ஐங்குறுநூறு இவ்வாறு சிவனை போற்றுகிறது. அதாவது இந்த பிரபஞ்சமே அந்த ஒருவனுடைய நிழலில்தான் இயங்குகிறது என்பது தமிழர்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. சோழர்களுடைய பொற்கோவில்களும் பாண்டியர்களுடைய குடவரைகளும் வெறும் கற்கள் அல்ல. அவை சிவனை நோக்கிய தமிழர்களுடைய தவத்தின் சாட்சிகள். அன்று மன்னர்கள் முதல் மக்கள் வரை சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து தங்களை சுத்திகரித்துக் கொண்ட முறை என்பது ஒரு கலாச்சார கட்டமைப்பாக இருந்தது. இப்பொழுது ஒரு முக்கியமான கேள்விக்குள் வருவோம். மகா சிவராத்திரி அன்று ஏன் விழித்திருக்க வேண்டும்? இது வெறும் மத நம்பிக்கையா, அல்லது நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற ஒரு உயிரியல் தொழில்நுட்பமா? கோடிக்கணக்கான விண்மீன்களும் கோள்களும் இந்த பிரபஞ்ச பெருவெளியில் ஒரு குறிப்பிட்ட தாளகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பிரபஞ்ச நடனத்தில் பூமி ஒரு உன்னதமான புள்ளியை தொடும் அந்த இரவுதான் மகா சிவராத்திரி. சித்தர்களின் வாக்கு ஒன்று உண்டு, அண்டத்தில் உள்ளதே பிண்டம். அதாவது இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் நிகழ்கிறதோ, எதுவெல்லாம் நிகழ்கிறதோ, அதன் அதிர்வுகள் ஒவ்வொன்றும் மனித உடலுக்குள்ளும் எதிரொலிக்கும். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் வலம் வரும் ஒரு இடைவிடாத பயணத்தில் இருக்கிறது. ஆனால் மாதந்தோறும் வரும் சிவராத்திரிக்கும் வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரிக்கும் ஒரு மாபெரும் வேறுபாடு உண்டு. சிவராத்திரி அன்று இரவு இயற்கையின் வானியல் கேலண்டரில் ஒரு மாற்று காலம். குளிர்காலம் முடிந்து கோடைக்காலம் துவங்கும் ஒரு நுட்பமான தருணம். இந்த இரவில் பூமியின் வடக்கு அரைக்கோளமானது சூரியனை நோக்கியும் பிற கோள்களோடு மிக துல்லியமான ஒரு கோணத்தில் அமைகிறது. இந்த சீரமைப்பு என்பது தானாக நடப்பதில்லை. இது பூமியின் காந்தபுலத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதை நவீன அறிவியல் மைய விலக்கு விசை என்று அழைக்கலாம். ஆனால் இது நம் சித்தர்கள் கண்டறிந்த உடலியல் அறிவியல். இதை எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு உதாரணம். ஒரு குடம் நீரை வேகமாக சுழற்றினால் அந்த நீர் எப்படி புவி ஈர்ப்பை மீறி மேலே எழும்புகிறதோ, அதே போலத்தான் சிவராத்திரி இரவு அன்று பூமியின் சுழற்சி வேகமும் அமைப்பும் செயல்படுகிறது. குறிப்பாக பூமத்திய ரேகைக்கு வடக்கே அமைந்துள்ள நம் இந்திய துணைக்கண்டத்தில் இந்த ஆற்றல் மகா சிவராத்திரி இரவு அன்று உச்சத்தில் இருக்கும். மனித உடல் 70% நீரால் ஆனது. எப்படி கடலில் அலைகள் எழுகிறதோ அதே போல் இந்த வானியல் மாற்றத்தால் மனித உடலுக்குள் இருக்கும் இரத்தம் மற்றும் பிராணசக்தி இயற்கையாகவே புவியீர்ப்பு விசையை மீறி மேல் நோக்கி பாயத் தொடங்குகிறது. எந்தவித செயற்கையான அழுத்தமும் இல்லாமல் ஒரு நீரூற்று எப்படி தானாக மேலே பீச்சி அடிக்கிறதோ அப்படி ஒரு அபரிமிதமான ஆற்றல் வெள்ளம் உங்கள் உடலுக்குள் பாய்கிறது. இங்குதான் ஒரு சூட்சமம் மறைந்திருக்கிறது. வழக்கமாக புவியீர்ப்பு விசை நம்மை கீழ்நோக்கி இழுக்கும். ஆனால் மகா சிவராத்திரி இரவு அன்று இயற்கையின் விசை நம்மை மேல் நோக்கி உந்துகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் படுத்து உறங்கினால் என்னவாகும்? மேல் நோக்கி எழும்ப துடிக்கும் அந்த அபரிமிதமான ஆற்றல் தடைபட்டு உடல் முழுவதும் தேங்கிவிடும். மாறாக உங்கள் முதுகுத்தண்டு எனும் அந்த எலும்பு தொடரை நேராக செங்குத்தாக வைத்திருக்கும் பொழுது, அதாவது நிமிர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது, அது வெறும் எலும்பாக இருப்பதில்லை. அது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் ஒரு வான்காந்த கருவியாக, ஒரு ஆண்டனாவாக மாறுகிறது. நீங்கள் விழித்திருந்து முதுகெலும்பை நேராக வைக்கும் பொழுது அந்த பிரபஞ்ச ஆற்றலானது உங்கள் மூலாதாரத்தில் இருந்து தண்டுவடம் வழியாக சீறி பாய்ந்து அறிவின் இருப்பிடமான மூளையை சென்றடைகிறது. பொதுவாக மனித மூளையின் பல பகுதிகள் உறக்க நிலையிலேயே இருக்கின்றன. ஆனால் மகா சிவராத்திரி அன்று நிகழும் இந்த இயற்கையான பிராண ஓட்டம் மூளையின் மிக நுட்பமான நரம்புகளை தட்டி எழுப்புகிறது. இது உங்கள் அறிவு கூர்மையை, ஞாபக சக்தியை, ஏன் உங்கள் விழிப்புணர்வையே பல மடங்காக உயர்த்துகிறது. எனவே மகா சிவராத்திரி அன்று விழித்திருப்பது என்பது ஏதோ கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான சடங்கு மட்டுமல்ல. அது மனிதன் தன் எல்லைகளை உடைத்து அடுத்த கட்ட பரிமாணத்திற்கு செல்வதற்கான ஒரு காயகல்ப அறிவியல். இயற்கை இலவசமாக வழங்கும் இந்த பேராற்றலை உங்களுக்குள் நீங்கள் கிரகித்துக் கொள்ள தயாராக இருக்க வேண்டுமென்றால் முதுகுத்தண்டை நேராக வைத்து இரவு முழுவதும் விழிப்போடு இருந்து பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைய வேண்டும். இறுதியாக சிவம் என்றால் என்ன? சிவம் என்பது ஒரு நபர் அல்ல, அது ஒரு நிலை. சிவா என்றால் எது இல்லையோ அது என்று பொருள். நவீன இயற்பியல் கூறுவது போல இந்த அண்டவெளியில் 99% இடங்கள் வெற்றிடமாக உள்ளது. அந்த பாழ்வெளியில் இருந்துதான் அனைத்தும் தோன்றின. மீண்டும் அதிலேயே அனைத்தும் ஒடுங்குகிறது. அந்த முடிவில்லா வெறுமைக்கே சிவம் என்று பெயர். நாம் வழிபடும் லிங்க வடிவம் கூட உருவத்திற்கும் அருவத்திற்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. அதற்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அதனால்தான் மாணிக்க வாசகர் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று உருகி பாடியுள்ளார். மகா சிவராத்திரியில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். புறக்கண்களை மூடி அகக்கண்களை திறந்து நமக்குள் இருக்கும் அந்த நிசப்தத்தை, அந்த சிவத்தை உணர்வதுதான். ஆகவே மகா சிவராத்திரி இரவை விடுமுறை நாளாக கருதாமல் விடுதலை நாளாக கருதுங்கள். உங்கள் மனதின் ஓட்டத்தை நிறுத்தி இயற்கையோடு இணையுங்கள். சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரம் உங்கள் ஐம்புலன்களையும் அடக்கி உங்களை உயரிய நிலைக்கு இட்டு செல்லும். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகா சிவராத்திரி அன்று உங்களை மீறிய ஒரு புது சக்தியை நீங்கள் உணர்ந்திருந்தால் அதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது போல பல வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க deep Tamil audio book YouTube சேனலை பாருங்கள். deep talks tamil, நான் உங்கள் தீபன்.